நர்பந்ததல்ல தங்கின கரு கொண்டு வரவே கல்ல நாகரமசே நர்பல்ல தங்கி ந கரு கொண்டு பருவே கல்ல தங்கின கரு கொண்டு கருக்கல்ல எரிக்கல்ல நாகையால எரு தாழல்ல வந்து ஹோஸ்தல பூஜை மாயால எருதா வந்து ஹோஸ்தல பூஜை மா பூஜி மா தங்க பழி கொவச மாந்தவள பூஜை மல்ல தங்க பழி கொவச மாளி கொசா மூட்ட மாசல்ல ഊറ്റല്ല ജോകാല കൂടേക്കല്ല നാഗരമചറബ ബന്ധിത്തല്ല തന്നുബർ ബേക്കല്ല മുയിത്ത് നോഡ്പ